முக்தி இலக்கணமும் சிவரூபமும். நைமிசாரண்ய முனிவர்கள் சூத புராணிகரை நோக்கி, ஞான வித்தகரே, முக்தி என்று நீங்கள் சொன்னீர்களே, அது எத்தகையது என்பதை எங்களுக்கு விவரமாகச் சொல்ல வேண்டும் என்று கேட்க சூத முனிவர் சொல்லத் தொடங்கினார். முனிவர்களே, நீங்கள் கேட்ட முக்தி என்பது சாரூப்பியம், அதாவது இறைவன் உருவை பெறும் பேறு. சாலோக்கியம், அதாவது இறைவன் உலகத்தை அடையும் பேறு. சாநித்தியம், அதாவது இறைவன் அருகில் இருக்கும் பேறு. சாயுஜ்யம், அதாவது இறைவனோடு இரண்டர கலக்கல் என்னும் பேறு என்று நான்கு வகைப்படும். அந்த முக்தி இந்த விரதத்தாலேயே கிடைக்கும். அந்த முக்தியை யாரால் அடைய வேண்டும்?